வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம இந்த பதினோரு ஜாதக தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஜாதகமும் ஜாதக பலன்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதோட விளக்கங்களையும் கூறிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். நம்ம வடபழனிலேருந்து பேசுகிறேங்க, அரச்சலூர் பக்கத்தில், ஈரோடு மாவட்டத்தில் இருந்து. சரி, நம்ம இப்போ பார்க்கக்கூடியது முப்பத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தேழாம் ஆண்டு பிறந்த ஜாதகம். இது எட்டாவது ஜாதகமாக நம்ம பார்க்கலாம். இருபத்தெட்டு வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க, இருபத்தொம்போதாவதுல அடியெடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமைங்க. அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கும் பெண்களுக்கு, ஆண்களுக்கு அப்பனுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சுவாதி நட்சத்திர ராகுவோட சாரத்தில் பிறக்கிறீங்க. அப்போனா இயற்கையிலேயே அப்பனுக்கு கஷ்டம்தான், அதில் மாற்ற முடியாது. நீங்கள் பிறந்தப்ப அவங்க படாத பாடுபட்டிருப்பாங்க, சில பேர் கண்டத்துக்கு போயிருப்பாங்க, சில பேர் தெருவுக்கு வந்திருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ரூ ரே ரோ ரா இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும், அதாவது சுவாதி நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி பூரட்டாதி நட்சத்திர கும்பராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூராட நட்சத்திரம் தனுசு ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. சரிங்களா? அவங்கள நீங்கள் நண்பர்களாக பயன்படுத்திக்கங்க, அவங்க மூலியமா ஒரு வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி, துலாம் ராசிக்கு உண்டான சந்திராஷ்டமம் துலாம் ராசியை சேர்ந்தது, சாரி துலாம் ராசி ரிஷப ராசியை சேர்ந்தது அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். நீங்கள் பிறக்கும்போது சுவாதி நட்சத்திர ராகுவோட சாரங்கிறனால ராகு தசாபுத்தி நடத்துவார். அதுக்கப்புறம் குரு பதினாறு வருஷமும் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்குது. சனி தசை பத்தொன்பது வருஷமும் நடக்கும். பத்தொன்பது வருஷம் சனி தசையை அனுபவிக்கிற நீங்க யாருனால பாதிக்கப்படுவீங்க, எந்த லக்கணத்தினால பாதிக்கப்படுவீங்க அப்படின்னு சொன்னா, ஒன்று மிதுன லக்கணம், ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கடக லக்கணம், மூணாவது சிம்ம லக்கணம், நாலாவது கன்னி லக்கணம். இந்த நாலு லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவாங்க. எப்படி அப்படின்னா கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையிலையோ, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகக்கூடிய தன்மையையோ, தீரா கடனோ தீரா நோயினாலேயோ இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போனா சுப கடன்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா இதுலேருந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? வெளியூரோ வெளிநாடோ போகிறதுக்கு முயற்சி பண்ணீங்கனாலும் தாராளமாக வெளியில் போகலாம். ஃபோனில் பேசினா குடும்பம் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கூட இருந்தால் ஏன்டா இவன் இருக்கிறான், இருக்கிறதுக்கு இறந்து போயிடலாம்ங்கிற எண்ணமும் குடிகார தன்மையையும் இதெல்லாம் கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது சிறப்பு. சரிங்களா? இதில் இந்த லக்கணத்துக்கு உண்டான பலன் இது. நம்ம நாடி முறைப்படி பார்த்தோம்னா வேண்டாத பெண்கள் சகவாசத்தை ஏற்படுத்தும். பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா ஊருக்குள்ளே கொஞ்சம் பேரை கொடுக்க கெடுக்கக்கூடிய அமைப்பை இது கொடுத்துருவாங்க. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்குனா நல்ல லாபத்தை கொடுக்கும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறதுனா நல்ல லாபம். உணவு நீர் சம்மந்தப்பட்ட தொழிலும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அம்மா ரொம்ப நல்லவங்க தான். அம்மா கையில தான் வீட்டோட அதிகாரம் இருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தலாம். தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை அப்படிங்கிற சூழ்நிலைக்கு இழுத்துட்டு போகும். தோல் பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. நல்ல ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற பேரும் உங்களுக்கு கிடைக்கும். கட்டட சம்மந்தப்பட்ட பொருள், கட்டட வேலை சம்பந்தப்பட்டது எல்லாமே நீங்கள் எடுத்து செஞ்சால் நல்ல லாபம். இதுவும் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையை தான் கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். சில சமயம் ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ விந்தணு குறைபாட்டு பிரச்சனையோ உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பும் உண்டு. ஆனால் பொண்டாட்டியை நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்க, அந்த சூழ்நிலையும் உண்டு அப்படிங்கிறதை புரிஞ்சுக்கோங்க. இதே ஒரு பெண்களுக்கு உண்டான ஜாதகமாக இருந்தால் நீங்கள் சரியான கோபக்காரி, சண்டைக்காரி, ரோசக்காரி, சரிங்களா? வேண்டாத கெட்ட பேர் அதனால உங்களுக்கு ஏற்படும். மாமனார் மாமியார் மூலியமாவே மாமனார் மாமியார் மூலியமா சேர்ந்து வாழக்கூடிய யோகமும் உங்களுக்கு சுத்தமாக இல்லை. தனி குடித்தனம் போகக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. நீங்களும் ஒரு சிறந்த ஆசிரியர் அப்படிங்கிற பேர் எடுக்கலாங்க. தலை குழந்தை உங்களுக்கு பையனாக இருந்ததுன்னா கொஞ்சம் பயன்படாத சூழ்நிலை இழுத்துட்டு போகும். இல்லைன்னா தலை குழந்தை அழியக்கூடிய தன்மையை கொடுக்கும். வயிற்றுலேயே சில சமயம் அழியும். இதுவே நம்ம இப்போதைக்கு கோச்சார ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கடக வீட்டில் குரு இருக்காரு, செவ்வாய் ஆட்சியில் உட்கார்ந்து இருக்குது விருச்சக வீட்டில். அப்போனா அஞ்சாம் பார்வையை அங்கே பார்ப்பாரு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இப்போ கல்யாண யோகம் திடீர்னு அமையும். அதாவது ஒரு மாதம் தான் இருக்குது அப்படின்னா அவசர அவசரமாக ஒன்று திருமணம் அமையலாம். இல்லை இது தள்ளி போயிருச்சு அப்படின்னா சித்திரை முடிஞ்சு வைகாசியில் உங்களுக்கு திருமண யோகத்தையும் வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் விபத்து யோகத்தையும் உங்களுக்கு கொடுப்பான் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம். வேற இந்த ஜாதக ரீதியாக என்ன பலன் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு உண்டான பலன் உடனுக்குடன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.